Praise the Lord. கர்த்தர் நல்லவர் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, பரிசுத்த ஆவியானவர். இந்த டாப்பிக்கை நான் எப்படி இவ்வளோ நாள் மிஸ் பண்ணேன் அப்படின்னு நான் எனக்கே ஒரு கொஷின் கேட்டேன். ஏன்னா கடவுள் மூணு ஃபார்மாக இருக்கார், தேவன், இயேசு, அப்புறம் பரிசுத்த ஆவியானவர். அப்படிதானே? பரிசுத்த ஆவியானவரை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வசனம், உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். நம்ம சந்ததி மேலே யாரை ஊற்றுவார்? ஏன்னா கடவுள் வந்து நம்ம கூடவே ஒரு தேற்றவாளரை அனுப்புகிறாரு, அவர் தான் பரிசுத்த ஆவியானவர். அப்படிதானே? ஸோ உன் சந்ததி மேலே என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் அப்படின்னு சொல்கிறார். நெக்ஸ்ட், உன் மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை. ஆமென். ஸோ நம்ம மேலே இருக்கிற கர்த்தரோட ஆவியாக இருக்கட்டும், அவர் வார்த்தை நம்ம வாயில இருக்கிறதா இருக்கட்டும், நம்ம கிட்டேருந்து நம்ம சந்ததி கிட்டேருந்து நம்ம சந்ததியிலேருந்து சந்ததி கிட்டேருந்து நீங்குவது இல்லைன்னு கர்த்தர் நமக்கு ஒரு இது பண்ணுறாரு, ஒரு உடன்படிக்கை அவர் கன்ஃபார்மாக சொல்கிறார். மூணாவது வசனம், வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். ஆமென். நாலாவது வசனம், இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பின எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார். ஆமென். அதாவது இயேசுவை மரித்தோல் மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் இருந்தார்னா கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்கள் உயிர்ப்பிக்கப்படட்டும். ஆர் உயிர்ப்பிப்பார். சரீரங்கள் உயிர்ப்பிக்கப்படட்டும் இயேசுவோட நாமத்துல. அப்பா, சரீரத்துல என்னென்ன நோய் இருக்கோ எல்லாம் உயிர்ப்பிக்கப்படட்டும் இயேசுவோட நாமத்துல. அப்பா ஸ்தோத்திரம், அப்பா ஸ்தோத்திரம். ஆமென். சரி, எதுக்கு டெய்லி, அதாவது புதுசாக இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்காக ஒரு சின்ன இன்ட்ரோ, கடைசி கொடுக்குற இன்ட்ரோவை என்னென்னா, டெய்லி நம்ம, அதாவது நம்ம லாங்குவேஜ் பேசணும் அப்படின்னா வார்த்தைகள் தெரியாமல் ஒரு லாங்குவேஜை பேச முடியாது. அது எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் சரி.
லெட்டர்ஸு அப்படியே வேர்ட்ஸு அப்படின்னு எல்லாமே நம்ம அதுக்காக தான் படிக்கிறோம், அப்படி தானே? இனிஷியல் ஸ்டேஜில் அதே மாதிரி தான் கர்த்தர் லாங்குவேஜ் பேசணும், கர்த்தர் கூட பேசணும். கர்த்தருக்கு லாங்குவேஜில் தான் பேச முடியும், கர்த்தர்கிட்ட பேசுகிறதா. அப்போ கர்த்தர் லாங்குவேஜ் என்னது? பைபிளில் உள்ள வசனம். ஸோ அந்த வசனத்தை நம்ம படிக்க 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 தான் என்னவாகும், கர்த்தர்கிட்ட நம்ம பேச முடியும். நம்ம ஆர்டினரி லாங்குவேஜை வச்சு நம்ம பேசினோம்னா அது ஒர்க் அவுட் ஆகாது, புரியுதா? ஸோ வசனத்தை அதிக அதிகமாக படிங்க, வசனத்தை வச்சு கர்த்தர்கிட்ட பேசுங்க. அதுக்காக நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாப்பிக்கில் நாலு நாலு வசனம் பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற டாப்பிக்கோட வசனம் பார்க்குற டாபிக் என்னென்னா பரிசுத்த ஆவியானவர். இது மாதிரி நம்ம ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி டாபிக்ஸ் கவர் பண்ணிட்டோம். ஓகே, டெய்லி நான் திரும்ப திரும்ப இன்சிஸ்ட் பண்ணுறேன். இது நான் இன்சிஸ்ட் பண்ணலைங்க, ஆவியானவர் தான் இன்சிஸ்ட் பண்ணுறாரு. வசனத்தை மனப்பாடம் பண்ணுங்கள், சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வசனத்தை சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வேற ஒரு டாப்பிக்கில் பார்க்கலாம். பாய்.